Krishஐ தத்தெடுக்க சம்மதம் கொடுத்த கல்யாணியோட அம்மா மீனா முத்துவுக்கு எதிராக விஜயாவை தூண்டி விடுற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பற்றின விஷயங்கள் எப்போ வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே ஏமாற்றமாக தான் முடியுது. அதுலேயும் மீனா அண்டு முத்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலினுடைய கதாநாயகனாக இருந்தாலுமே மீனா மருமகள் அப்படிங்கிறத விடவும் அந்த வீட்டில் முழு நேர வேலைக்காரியாக தான் அடிமையாக இருந்துட்டு வராங்க. அத்தோட அந்த வீட்டில் மருமகளாக வாக்கப்பட்டு வந்திருக்கிற ரோகிணி அண்ட் ஸ்ருதிக்குமே பார்த்தீங்கன்னா எடுபடி வேலையை பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா வீட்டில் மருமகள் அப்படிங்கிற அந்தஸ்தை கொஞ்சம் கூட பெறாமல் அந்த வீட்டில் தனக்குன்னு ஒரு ரூம் கூட இல்லாமல் மாமியார்கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கி ஒரு அடிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு வராங்க. மீனாவோட நிலைமை தான் இப்படி அப்படின்னா முத்துவோட நிலைமை பார்த்தீங்கன்னா இன்னமும் பரிதாபமாக தான் இருக்குது. மீனாவாச்சம் வாக்கப்பட்டு வந்த ஒரு பொண்ணு, அதனால் விஜயா மருமகளாக அவங்கள ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா இருக்கட்டும். ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா விஜயாவோட மகனாக இருந்தாலும் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது நபராக தான் இருந்துட்டு வராரு. இப்படி ரெண்டு பேரினுடைய நிலைமையுமே மோசமாக இருக்கும்போது கிறிஷ் வேற தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கிறிஷை பார்த்து அவருடைய பாட்டிக்கிட்ட தத்தெடுக்கிற விஷயத்தை பற்றி பேசிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து அண்டு மீனா பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரோகிணி அம்மாவுக்கு கால் பண்ணி முத்து மீனா கிறிஷை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. ஆனால் நீ அவங்கக்கிட்ட கோவமாக பேசி திருப்பி வராதபடி நடந்துக்கோ, அத்தோட கிறிஷையும் அவங்கக்கிட்ட காமிக்காவத பக்கத்து வீட்டில் எங்கன்னா அனுப்பி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி முத்து அண்டு மீனா வரும்போது கிறிஷ் அந்த வீட்டில் இல்லை. அதுக்கப்புறமா ரோகிணியோட அம்மாவை பார்த்து பேசும்போது முத்து மீனா பார்த்தீங்கன்னா தத்தெடுக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தத்தெடுக்கிறது பாவப்பட்டு எடுக்கலை, அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்தா ஒரு குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த நிலைமை கிறிஷுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் யோசிக்கிறோம். எங்களுக்கு எத்தனை குழந்தைங்க பிறந்தாலும் கிறிஷ் தான் மொதல் குழந்தையா எங்களுக்கு இருப்பான். அதனால் எங்களை நம்பி நீங்கள் ஒரு நல்ல முடிவை யோசித்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பிடுறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறமா ரோகிணிக்கு கிறிஷோட பாட்டி கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது முத்து மீனா தத்தெடுத்த விஷயத்த அப்போது முத்து அண்டு மீனா தத்தெடுக்கிற விஷயத்த சொன்னதாகவும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோவப்பட்ட ரோகிணி முத்து அண்டு மீனாவை திட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியோட அம்மா அவங்க கேட்டதும் பேசுனதும் தப்பாக தெரியலை, அவங்க கிறிஷ் மேலே இருக்கிற உண்மையான அன்புனால தான் அப்படி பேசுகிறாங்க. அவங்க கேட்டபடியே கிறிஷை தத்தெடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, அது என்னோட குழந்தை, நீ எப்படி அதை பற்றி முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, பெத்தது மட்டும் தான் நீ, வளர்த்து பக்குவமாக பார்த்துக்கிறது நான் தான், அதனால் அவன் மேலே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லார்கிட்டையும் நான் சொன்னாதான் அவனோட அம்மா நீ அப்படிங்கிறது தெரியும், அதனால் சும்மா எதனா சொல்லிக்கிட்டு இருக்காத, உனக்கு உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால எதை பற்றியுமே யோசிக்காமனு இருக்கிற. ஆனால் முத்து மீனா அப்படி கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே கிறிஷோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு ஒவ்வொரு முடிவாக எடுக்கிறாங்க. உன்னை விட அவங்க ரெண்டு பேருமே எவ்வளவோ பரவாயில்ல இந்த மாதிரி ரோகிணி கிட்ட காட்டமாக பேசுகிறாங்க. அதுக்கு ரோகிணி, என்னோட பிள்ளைய பார்க்க உனக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லு, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதுக்காக தத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீ யோசிக்காத, இந்த மாதிரி சொல்லிட்டு ஃபோனவும் கட் பண்ணிடுறாங்க. இதோட விடமா ரோகிணி விஜயா கிட்ட முத்து பேசினதை பற்றி தப்பாக பேசி கிறிஷை தத்தெடுக்கும்படியாதபடி சண்டை போடுறதுக்கும் தூண்டி விடுறாங்க. ஆனால் இந்த சீரியலில் ரோகிணி எப்போ மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி மீனாண்டு முத்து அடிமையாகவே இருக்கிறது விட்டுட்டு அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு நல்லாவே இருக்கும். ஸோ இனி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.